Hello friends, welcome to Vetri Vendhan vlogs. கல்யாண விருந்துனாலே இந்த ரெசிபி கண்டிப்பாக மெனுவில் இருக்கும். சுண்டக்காய் வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு பூண்டு, தக்காளி, தேங்காய், புளி, மிளகு, சீரகம் ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. மிளகு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வத்த குழம்பு பொடி உங்ககிட்ட இருந்தால் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. இது பச்சை வாசம் போகிற வரையும் கொதிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து சுண்ண பின்னாடி வெல்லம் போட்டு இறக்கிக்கலாம். கடைசியாக தாளிப்புக்கு நல்லெண்ணெய் விட்டு சுண்டக்காய் வத்தல் போட்டுக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் வதக்கின பின்னாடி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.